இங்க பார்த்து கொண்டிருக்கிற நிலைமையை பார்த்தா இதுவரை காலமும் கடத்தொழில் அமைச்சர் மேல என்ன செய்தார்கள் என்ற ஒரு கேள்விதான் வருகின்ற. இந்த வள்ளங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு அணையை இல்லாட்டி ஒரு அங்கரேஜ் பகுதியை அமைத்து கொடுக்காம தான் இந்த மீனவர்கள் கஷ்டப்படுகின்றதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
கடத்தொழிலாளர் படுகின்ற கஷ்டங்களை நேரில் பாருங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாரு. இது ஒரு சரியான ஒரு துறைமுகம் அங்கரேஜ் பகுதி இல்லை. கடலுக்கு சீற்றத்தை பாருங்க அப்படி இருக்காண்டு. இப்படித்தான் மீனவர்கள் பாதிக்கப்படுறதும் கஷ்டப்படுறதும் இப்படியான வகையில தான் அதிகமாக இருக்கு. இந்த வள்ளங்கள் எல்லாம் தாண்டு எல்லாம் இது தோசை பிடிச்செல்லாம் இழுத்து ஏற்றி விட்டுருக்கிற மீனவர்கள். கயிறெல்லாம் மறந்து இரவு அடித்த காற்றுல கயிறெல்லாம் மறந்து இப்போ வள்ளங்களுக்கு கயிறு கட்டி கொண்டிருக்கிற தொழிலாளர்களும் முதலாளியும். மழை கஞ்சல் கிஞ்சல் எல்லாம் கொண்டு வந்து கடல்ல வந்து ஒரு 20 மீட்டர் கிஞ்சால எல்லாம் கொண்டு வந்து கிடக்குது. இப்போ காற்று பலமாக தான் வீசி கொண்டு இருக்குது. நீரியல் வளத்துறை கவனத்தில் கொள்ளவும் அனைத்து பகுதிகளில் இருக்கிற மீனவர்களுக்கு இப்படியான நேரங்களிலும் சாதாரண நேரங்களிலும் துறைமுக பகுதிகளை அமைத்து கொடுப்பது சால சிறந்ததாகும். மீனவர்களை காப்பாற்றக்கூடியதாக இருக்கும். இல்லாட்டி அவர்களுடைய கஷ்டங்கள் பாரதூரமான விளைவுகளையும் அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றதை தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த கடத்த காற்று பலமாக வீசி கொண்டிருக்குது. அந்த படகெல்லாம் ரோட்டுக்கு கொண்டு வந்தெல்லாம் ஏற்றி விட்டுருக்கிறேன்னு. இது தற்பொழுது நிற்கிற இடம் வல்வெட்டித்துறை கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கம். அந்த சங்கத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? இங்கே பலத்தை காற்று வீசி கொண்டு தான் இருக்கின்றது. இங்கே அந்த ரேவடி துறைமுகமும் கொத்தியால் துறைமுகம் தெரிகிறது. அங்கே பலத்த வள்ளங்களுக்கு சேதங்கள் எல்லாம் ஏற்பட்டு 2-3 வள்ளங்கள் எல்லாம் தாண்டி அங்கே மேலே கரையில் ஏற்றி இருக்கிற தொழிலாளர்கள். இது வரைக்கும் எந்தவித கடத்தொழிலாளர் உத்தியோகத்தர்கள் இங்கே வந்து பார்வையிட்டார்களோ தெரியல.
பயங்கர கதையில ஒரு ஓய்வு மடம் ஒன்று இருக்குது. கடத்தொழிலாளர் ஓய்வு மடம். அந்த சீட்டெல்லாம் இங்கே கிளப்பி எறிஞ்சிருக்கிறதாக தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. இரவு பயங்கர பலத்த காத்துடன் வீசி இருக்கிறது இந்த புயல். போட்டுகள் எல்லாம் இந்த கடலில் தரித்து நிற்க முடியாமல் எல்லாம் தரைப்பகுதிக்கு ஏற்றி விடக்கூடியது தான் எல்லா இடமும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பறந்து உடைஞ்ச சீட்டுகள் எல்லாம் இந்த கடற்கிறது. இந்த மண்டபம் எங்கே பார்த்தாலும் இந்த போட்டுகள் வள்ளங்கள் எல்லாம் கரையை தான் ஏற்றி விட்டுருக்கு. கடத்தொழிலாளர் ஓய்வு மடம் பார்த்தா மேலே இருக்கிற கூரை கீரை எல்லாத்தையும் பிச்சை எல்லாம் உடைச்சறிஞ்சிடாது. இது இப்போ நிற்கிற இடம் நாங்கள் மதவடி. இது இப்போ தற்பொழுது நாங்கள் நிற்கிற இடம் வல்லடத்துல உதயசூரியன் உல்லாச கடற்கரை. இங்கே வந்து குளம் மாதிரி இருக்குது. வெள்ளனம் வந்து ஃபுல்லாகவே வெள்ளம் இருந்தது. ஆனால் அந்த சூழ்நிலையில் எங்களால் வரையிலான மழை பெய்து கொண்டிருந்தது. தீர்வல் குளத்திலேருந்து வர தண்ணீர் வந்து இப்போ கடலோட சேர்ந்து கலக்கிறது. கடலும் வந்து கொஞ்சம் கொந்தளிப்பு இருக்கிறனாடி கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஓடி வந்து சேருகின்றது. இதை பார்த்தா உல்லாச கடற்கரை வந்து குளம் போல காட்சி அளிக்கின்றது. வெள்ளனை வந்து ஃபுல்லாக நின்றது. இங்கே மேலான முக்காவாசியான தண்ணி நின்றதை காணக்கூடியதாக இருந்தது. வெள்ளனை நாங்கள் வேற முடியல. இப்போ ஒரு அடிக்கு மேலே தண்ணி நீக்குது. ஃபுல்லாக கடல் மேலே தான் காட்சி அளிக்குது. இதில் வந்து மேலே தாண்டி இதெல்லாம் வந்து அந்த தீர்வில் குளத்தால் வார தண்ணீரும் கடல் நீரும் சேர்ற இடம். அந்த வாய்க்கால் அந்த கதவை கூடி அடிச்சு பிக்கிற காட்சியை தான் காணக்கூடியதாக இருக்கிறது. அவ்வளவு ஆக்ரோஷமாக இந்த அலை வந்து மோதிக்கொண்டிருக்கிறது. இந்த இதால வந்து தண்ணீரும் வந்து அடிக்குது. இதில் வந்து ஒரு 10 மீட்டருக்கு கடல் தண்ணீரும் உள்ளுக்கு வந்து தான் போய் கொண்டிருக்குது. கடல் தண்ணி உள்ளுக்கு வந்து 10 மீட்டருக்கு உள்ள வந்து தான் போய் கொண்டிருக்கு. சரியான காற்றுகள். அந்த தென்னை மரத்தை பார்த்தா தெரியும் உங்களுக்கு அப்படி காற்று வீசுது, பலமாக தான் வீசி கொண்டிருக்கிறது. அந்த பிரதேசத்துல கொஞ்சம் போட்டுகளை தவிர மிச்ச போட்டெல்லாம் ரோட்டுக்கு தான் ஏற்றி விட்டுருந்தாங்க. இது வேறுமா அந்த ஆதியோலடி பிரதேசம் தான். அந்த பலத்த காற்று வீசுது. முழு போட்டுகளும் ரோட்டில் தான் காணக்கூடியதாக இருக்குது. நாங்கள் அந்த பிரதேசத்துக்கு போக போகிறப்ப கல் இதெல்லாம் அடிச்சு தூக்கி எறிஞ்சு போட்டு கிடக்குது.
இந்த முழு வள்ளங்கள் போட்டுகள் எல்லாம் ரோட்டில் தான் ஏற்றி விட்டுக்கிறாங்க. ஏன்னா கடல்ல பாதுகாப்பாக எந்தவித இதுவும் இல்லாமல் தான் இந்த கடல் பகுதி இருக்கிறது. இந்த ரோட்டுக்கு வீதியோர ரெண்டு பக்கம் இந்த போட்டுகள் வள்ளங்கள் எல்லாம் இழுத்து பாதுகாப்பாக விட்டு கிடக்கு. அதுவும் எல்லாம் காத்துக்கெல்லாம் அசைஞ்சு எல்லாம் அடிபட்டு போய் தான் கிடக்கு. பல போட்டுகளாம் கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோமீட்டருக்கு ஃபுல்லாக வீதியோரம் எல்லாம் போட்டுகள்லாம் இருக்குது. இவ்வளவு பெரிய தொழில் இருக்கிற இடத்துல ஒரு பாதுகாப்பான தொழில் செய்வதற்கு அங்கரேஜ் பகுதியோ இல்லை ஒரு துறைமுக பகுதியோ அமைத்து கொடுக்க முடியாமல் தான் இருக்கிறது. இந்த உதவி செய்கிறபடிகள் எல்லாம் போய் கொண்டிருக்கிறாங்க. அங்கங்கே பார்த்து உதவி எல்லாம் செய்து கொண்டிருக்காங்க. வணக்கம். நான் அதில் வச்சு இங்கே ஒரு வந்து பார்க்க ராத்திரி விட காற்று கூடுது. இப்ப மழை இல்லாம காற்று கூடுது. மாடி எல்லாம் உடைஞ்சு கிடக்கிறதெல்லாம் காணக்கூடியதா இருக்குது. எனவே சுனாமியில அடிச்ச கூடி நட்ட இழப்பு கொடுக்க முடியல. இப்ப தற்பொழுது ஒவ்வொரு ஒவ்வொரு புயல் புயலா வந்து கொண்டு இருக்குது. கடற்தொழிலாளர் நிலைமை இதுதான். பிஹெச்ஏ மேலும் இஎஸ் வந்து பார்வையிடுங்க கொஞ்சம். இந்த கரையோரம் இருக்கிற வீடுகள் மாடிகள் பூரா போயிடுச்சு. முழு மாடிகள்லாம் மண்ணெல்லாம் மேலே வந்து ஏற்றி இருக்காங்க. வேலைகள் எல்லாம் நம்ம சேதமடைஞ்சு போய் இருக்கிறத காணக்கூடியதாக இருக்குது. இவ்வளவு கொடூரமாக காற்று வீசுது. இருக்கிற இந்த தென்னையில பார்த்தா தெரியும் இப்படி இவ்வளவு வேகமாக காற்று வீசுறது. பிஹெச்ஏ செயலாளர்
செயலாளர்.
நேரே வந்து பார்த்தா தானே அவங்களுக்கு தெரியுமே. இந்த மக்களை சந்திச்சு அதிகாரிகள் கதைக்கிறத காணக்கூடியதாக இருக்கிறது. மக்கள் உண்மையாலே பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு புயல் கால நேரமும் பாதிக்கப்பட்டு தான் இருக்கின்றார்கள். இப்பொழுது ஆதிசக்தி கடத்தொழில் கூட்டுற சங்க கடற்கரை பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே பயங்கரமாக வெள்ளங்கள் எல்லாம் சேதம் அடைஞ்சிருக்கிறது. ரோட்டுகள் எல்லாம் காற்றுகள் எல்லாம் வீசி இருக்குது. இவ்வளவு தூரத்துக்கு இந்த போட்டுகள் இதுகள் எல்லாத்தையும் உடைச்சு எல்லாம் குப்பையெல்லாம் இங்கே கொண்டு வந்து போட்டிருக்க கூட பாதிப்பு. இங்கே தான் கூடின தொழில் இருக்கிறத காணக்கூடியதாக இருக்கிறது. 6 கிலோமீட்டருக்கு ஃபுல்லாக போட்டுகள்லாம் கிடக்கு. இவ்வளவு போட்டும் கடலுக்கு நிற்கிற போட்டுகள்லாம் இன்றைக்கு தரையில நிற்குது. காரணம் அவ்வளவு காத்து புயல் மாதிரி அடித்து கொண்டிருக்கிறது. இந்த வீதியே பாவிக்க முடியாத அளவு தண்ணி வீசி கொண்டிருக்குது. இது ஆதி வைரவர் அடியெல்லாம் நிற்கிறோம். கிட்டத்தட்ட 800க்கும் மேல் அதிகமான படகுகள்லாம் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. பாருங்க, நடக்க நடக்க போல போட்டுகள் இந்த தொழில் வேலைகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு தான் போய் இருக்குது. நடக்க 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 போட்டுகள் தான். நான் 6 கிலோமீட்டருக்கு மேலே நடந்து வந்துட்டேன். நான் போட்டுகள் கடற்கரையில் இருக்கிற மக்கள் கொஞ்சம் பாதிப்பு தான். எங்களுக்கு அங்கே இருக்க வேண்டியவங்க எல்லாம் கல்லுகள் முள்ளுகள் எல்லாம் தூக்கி கடல்ல ரோட்டில் வீசி இருக்கு. போட்டுகள் எல்லாம் சரிஞ்சு போயிருக்கிற 4-5 போட்டு தான் கடல்ல நிற்கக்கூடிய காணக்கூடியதாக இருக்கிறது. முடியாம சொல்லு எவ்வளோ போட்டுகள். இந்த நண்பர் ஒரு இந்த வீடு இங்கே இருக்குது, அதில் இருந்து பார்த்து கொண்டு இருக்கிறார். அப்புறம் விரைக சந்திப்போம். இந்த கடற்கரையில் இருக்கிற வலைகள் எல்லாம் ரோட்டுக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிற ரோட்டு கடற்கரை சாமான்கள் எல்லாம் உண்மையான ஒரு பாதிப்பாக தான் இருக்கும்.
இவ்வளோ போட்டுகள் தான், கிட்டத்தட்ட 1000 போட்டுகளுக்கு மேலே இங்கே இருக்குமென்னு நினைக்கிறேன். அவ்வளோ போட்டுகளும் தொழில் சாமான்களும் எல்லாம் காத்தால அநியாயமாக்கப்பட்டிருக்கு. எவ்வளோ சேதங்கள் வருமோ தெரியாது. ஒவ்வொரு ஒரு தொழிலை இயக்குவதனாலே இந்த குறைஞ்ச 8 லட்சம் 10 லட்சம் ரூபா வேணும். திருப்பி எல்லாம் இவ்வளவு சேதங்களை உண்டு பண்ணி இருக்கு. நாமளும் ஒரு கடற்தொழிலாளர் தான். கடற்தொழிலை எப்போ விட்டோம்னு சொன்னால் சுனாமி அடித்து பாதிப்பு ஏற்பட்டதுலேருந்து கடற்தொழிலை விட்டுட்டோம். ஒரு வள்ளம் வச்சிருந்த நாங்கள், அது பயங்கரமாக உடைஞ்சு ஆலமரத்துக்கு மேலால போய் ஒரு வீட்டுக்குள்ள சொருகி இருந்தது. அந்த பாதிப்புல இருந்து நான் கடற்தொழிலை செய்யாமல் விட்டுட்டேன். அப்பப்போ இருந்துட்டு எங்கேயாவது செய்கிறது. முள்ளு போட்டு மரம் எல்லாம் பிரட்டி எல்லாம் வெட்டி இருக்கு. நமக்கு முழு சாமானும் ரோட்டில் கிடக்குது. அண்ணே ஓகே அண்ணே, வீடுகள் எல்லாம் என்ன மாதிரி கொஞ்சம் ஓகே. கரண்ட் எல்லாம் நின்றுட்டு இந்த போஸ்ட்டுகள், கரண்ட் போஸ்ட்டுகள் மின்சார சேவை அடிக்கடி கவனித்து கொண்டிருக்கணும். என் நம்பர் போட்டிருக்கிறேன். மீள எல்லாம் வந்து இந்த சரிஞ்ச போஸ்ட்டுகள் எல்லாம் நிமித்தோணும். இங்கே வேற பையால் பார்க்க போல ஃபுல்லாக கடை தொழில் தான். அம்மா வெயில் கல் அடிச்சு போட்டப்பா. இவ்வளோ தொழிலையுமே இறக்குறேன்னா இவ்வளோ அவசரம். ஓ அப்போ சொல்ல போறீங்க. இவ்வளோ தொழில்களும் எல்லாம் சேதமாக தான் போயிருக்கு. தர ஃபுல்லாக எல்லாம் கடல் தண்ணி தான் வந்து நிற்குது. முழு போட்டுகளும் எல்லாம் தரையில் தான் ஏற்றி இருக்கு. இங்கே பாருங்க, இப்போ இதெல்லாம் வச்சா சாமான்கள் மீன்கள் ஏற்றுறது அது ஃபுல்லாக தண்ணி.
இப்படி ஒரு அணை உள்ள ஆங்கரேஜ் பகுதி இது. அந்த ஆதியோடி 9 கடல் புறா இருந்த இடத்தை தான் நிற்கிறோம். அந்த பகுதியில் வந்து இப்படி அமைஞ்சிருக்கு. இப்போ அதுக்குள்ளே இருக்கிற ஒன்று ரெண்டு போட்டுகள் கொஞ்சம் பரவாயில்ல நிற்கிது. மீதமுள்ள போட்டுகள் எல்லாம் சேதமாக தான் இருக்குது. எல்லாம் ஃபுல்லாக முழுக்க ஏற்றி கொண்டிருக்கு. சீராக்கி வரையிலேயே சில தொழிலாளர் செய்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது.